Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அஞ்சாவது சனி. ஸோ கடைசி சனி, அதனால் வந்து நம்ம அக்ரஹாரம் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ திருப்பத்தூர் மாவட்டம் Natrampalli யில் இருக்க அக்ரஹாரம் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம், பெருமாள் கோயில். ஸோ தொடர்ந்து அஞ்சு வாரமாக நம்ம இந்த கோயிலுக்கு வந்துட்ருக்கோம். ஆனால் என்றைக்கும் இல்லாத கூட்டம் இந்த அஞ்சாவது சனி வேறு லெவலில் இருக்குது. பா கூட்டம்னா கூட்டம் வேறு லெவல். தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் ஃபஸ்ட்டு சனி எப்படி இருந்தது, ரெண்டாவது சனியெல்லாம் எப்படி இருந்ததுன்ட்டு. நாலாவது சனி கூட அவ்வளோ கூட்டம் இல்லை, பட் அஞ்சாவது சனி மதிக்கவே முடியல, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இந்த வருஷம் ஒரு ஒரு ஆச்சரியத்தை பார்த்தேன். என்னென்னா, எல்லாருமே வண்டியில் போவாங்க, நடந்து போகிறாங்க. ஆனால் இந்த வருஷம் ஒரு என்ன சொல்கிறது, கோயில் நிர்வாகிகள் ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, பஸ் வசதி. நடந்து போகிறவங்களுக்கெல்லாம் கீழே இருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு மினி பஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுதான் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இந்த கோயிலில் வந்து சில விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் ஒரு யூனிக்காக பண்ணுறாங்க. லைக் எப்படின்னா, ஹெலிகாப்டரில் வந்து பூ போடுறது. இப்போ வந்து கீழே நடந்து போகிற மக்கள் யாராவது வந்தாங்கன்னா நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லான்ற மாதிரி பஸ்ஸில் கொண்டு போகிறது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருந்தது. நிர்வாகிகள் வந்து கொஞ்சம் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. நிறைய மக்கள் வந்தாங்க, நிறைய பேர், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. காலையிலேருந்து சாயந்தரம் பயங்கரமாக. இதில் ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னா, வண்டி தான் எடுத்துன்னு வந்தோம். பட் வந்து சென்டர்லேயே வந்து வண்டியை நிறுத்திட்டாங்க. சென்டர்னால் கொஞ்சம் தூரம் ஒரு ரெண்டு பெண்டு நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் கொஞ்சம் மன கஷ்டமாகிடுச்சு. கோயிலுக்கு கீழே வரையும் இடம் இருக்குது, அங்கே விட்டுருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினச்சோம். பட் வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக அங்கேயே நிறுத்திட்டாங்க. பட் நாங்கள் மேலே வந்துட்டு ஆஸ் யூஷுவல் சும்மாவே கூட்டம் இருக்கும் உள்ள கோயில் இல்லை. இன்றைக்கி வேறு கடைசி சனி, சொல்லவா தேவை, வெறித்தனமாக இருந்துச்சு கூட்டம். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்ப அதிகமாகவும் இருந்துச்சு. நாங்கள் நேராக ஃபஸ்ட்டு போயிட்டு தரிசனம்லாம் பண்ணலைங்க, நேராக நம்ம அன்னதான இடத்துக்கு போயிருந்தேன். மாசாக இருந்துச்சு. அதை நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட்டுன்னும் போது நிறைய டெக்கரேஷன்ஸ், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய டெக்கரேஷன்ஸ். ஸோ இதெல்லாம் நம்ம வெளியேருந்து பார்க்கறதுக்குள்ளே சரி அன்னதானத்துக்குள்ளே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி எல்லாத்தையும் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து வேஷம்லாம் போட்டுன்னு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு ரெண்டு இடத்துல வந்து நிறைய ஃபங்க்ஷன்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டே வந்து நம்ம அன்னதானம் பக்கம் போயிருந்தோம். ஸோ இந்த தடவை என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி போனால், இந்த தடவை பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், வெஜிடேபிள் ரைஸ், அப்புறம் லெமன் சாதம், சம்திங் புளியோதரை. அது நாங்கள் சாப்பிட்ல. நாங்கள் போகும்போது சாதம், சாம்பார் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ரொம்ப நல்லாவும் இருந்தது. என்ன ஒரு மன கஷ்டம்னு பார்த்திங்கன்னா, நிறைய பேர் தேவைக்கு அதிகமாக வாங்கி நிறைய வேஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது தான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் இந்த தடவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைன்லாம் போட்டு அதில் நடந்து போய் நடந்து வர மாதிரி தட்டு ஒரு ஆள் எடுத்து கொடுக்குற மாதிரி, அதை உங்களுக்கு என்ன வெஜிடபிள் வேணுமா, இல்லை சாம்பார் ரைஸ் வேணுமா, இல்லை ரெண்டுமே வேணாலையும் வாங்கி சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் தேவைக்கு அதிகமாக வாங்கின்னு போய் தேவையில்லாமல் கீழே கொட்டுறது தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதை மட்டும் கொஞ்சம் பக்தர்கள் கொஞ்சம் தவிர்த்திருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பேர் சாப்பாடுக்காக இருக்காங்களே, அதெல்லாம் பார்க்கும்போது நல்ல கூட்டம்.
கோயில்லையும் நல்ல கூட்டம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் கூடத்துலேயும் நல்ல கூட்டம். எல்லோரும் சாப்பிட்டாங்க, எல்லோரும் மன நிம்மதியாக சாப்பிட்டு தரிசனம் பண்ணி போயிருந்தாங்க. நாங்கள் கரெக்டாக சாப்பிட்டு வெளியே வந்தோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டக்குன்னு ஒரு ஷாக், இங்கே கூட ஒரு பிஸ்னஸா அப்படின்ற மாதிரி சமோசா விற்கிறதுக்கு வந்தாங்க. வெஜிடேபிள் ரைஸுக்கு சமோசா ஏதாவது ஒன்று இருந்தால் கட்சிக்கு நல்லாயிருக்கும். அந்த நேரம் டைம் பார்த்து உள்ளே வந்தாங்க பார்த்திங்கன்னா, அதுதான் ஹைலைட்டே. அதுக்குள்ளே நாங்கள் சாப்பிட்டு கிளம்பி சரி ஓகே, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து நிறைய சாமிங்களுக்கு வந்து நிறைய அந்த ஜுவல் அலங்காரம்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நான் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிருந்தேன். உள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் கொஞ்ச நேரம் வழி இருந்தது, அதெல்லாம் தாண்டி போயிட்டு அந்த அலங்காரம் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. சின்ன சின்ன சிலைங்களுக்கு உங்களுக்கு லைட்டாக தெரியும், அந்த சின்ன சின்ன சிலைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து அந்த ஜுவல்லெல்லாம் கல் பதிச்ச ஜுவல்லுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து போட்டு ரொம்ப அழகாக அதை பார்க்க தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கே கண் உறுத்திட்டே இருந்துச்சு. ஐயோ இதை கிட்ட போய் வீடியோ எடுத்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு உறுத்திட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக அப்படி இப்படி தாண்டி அது கிட்ட போயிட்டு ஒரு ஒரு சிலையிலையும் எப்படியெல்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை நான் பார்த்துட்டே வந்து அது வீடியோ எடுத்துட்டேன். நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் அது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அண்ட் அதே மாதிரி ரெண்டு இடத்துல ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க, கீழேயும் சரி மேலேயும் சரி. மேலே வந்து பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம் கரெக்டாக நாங்கள் போகும்போது தான் திருக்கல்யாணம் நடந்துச்சு. செம்ம ஹாப்பி, பா இந்த பா இந்த பாக்கியம் வேறு யாருக்கு கிடச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி ஆச்சு. நாங்கள் போன டைம் தான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம் நடந்தது. ஸோ இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு இதை பார்க்குற ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிது அப்படின்னே சொல்லலாம். நான் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம். ஸோ கொஞ்ச நேரம் அதையும் பார்த்துட்டு இது வரைக்கும் ரொம்ப நேரம் நின்று பார்த்து பழக்கமும் கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நானே வந்து கரெக்ட் டைம், நிறைய டைம் வெயிட் பண்ணியிருக்கேன், பட் கரெக்ட் டைம் இப்போ தான் வந்து பார்த்தது ரொம்ப நல்லாவும் இருந்தது. இதில் யாரெல்லாம் அந்த திருக்கல்யாணம் பார்த்தீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இங்கேருந்து மெதுவாக கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஏன்னா வந்துட்டோம், எல்லாமே பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு கூட்டம் வேறு அதிகம். டைம் ஆக டைம் ஆக பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் வந்துகிட்டே இருந்தது. அதனால் நாங்களும் கிளம்பிட்டோம். கீழே போனாங்கன்னா கீழே வந்து பட்டிமன்றம் ப்ளஸ் வந்து பாட்டு அப்படி வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை அதையும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். நீங்களும் இந்த ஒரு வாரத்தை வந்திருந்தீங்கன்னா இந்த வாரம் எப்படி இருந்தது உங்களுடைய கருத்தில் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுருங்க. டெய்லி வர வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். Keep support guys. One second அடுத்த வீடியோவில் நான் பார்க்குறேன். Thank you guys. Bye bye. See you on next video.